முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்த அரசு வேலை வாக்குறுதி இன்று நிறைவேறியதா என்ற கேள்வி தமிழகம் எங்கும் எழுந்துள்ளது. தென்காசி பேருந்து விபத்து பாதிக்கப்பட்ட குடும்பம் தொடர்பான இந்த விவகாரம் அரசின் அறிவிப்புகள் நடைமுறையில் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை மீண்டும் ஒருமுறை விவாதத்தின் மையமாக கொண்டு வந்துள்ளது. தென்காசி தனியார் பேருந்து விபத்தில் தாயை இழந்த கீர்த்திகாவின் உருக்கமான பேட்டி தமிழகம் முழுவதும் பேசுபொருளாகியுள்ளது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அரசு வேலை கிடைக்கும் என்று கூறிய வார்த்தைகள் தங்களுக்கு நம்பிக்கையை அளித்ததாக கீர்த்திகா கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். விபத்துக்கு பிறகு அரசு சார்பில் உதவி, அரசு வேலை என அறிவிப்புகள் வெளிவந்தன. முதலமைச்சரின் வாக்குறுதியை நம்பி தன் குடும்பம் மீண்டும் சொந்த காலில் நிற்கும் என நினைத்துள்ளார். ஆனால் தற்போது வழங்கப்பட்டது தனியார் நிறுவனத்தில் ஒப்பந்த அடிப்படையிலான வேலை மட்டுமே என்பதால் பெரும் ஏமாற்றம் ஏற்பட்டதாகவும் அவர் வேதனையுடன் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் சொன்ன அரசு வேலை கிடைக்கும் என நம்பினேன். ஸ்டாலின் அரசு கொடுத்த வாக்குறுதி முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. ஒரு தாயை இழந்த மகளின் வாழ்க்கையை மீட்டெடுப்பது உதவித்தொகையால் மட்டுமல்ல, முதலமைச்சர் ஸ்டாலின் எடுத்த பொறுப்பான முடிவுகளால் தான் சாத்தியம் என்ற எதிர்பார்ப்பையும் இந்த சம்பவம் முன்வைத்துள்ளது.